ஜூம் பண்ணி கூட காட்டினேன்னா பார்த்தீங்கன்னா இந்த இலையை நல்லா பார்த்துங்க. ஏதாவது ஒரு இதில் ஒரு பூச்சி தாக்குது இல்லை, இந்த இலை நல்ல இலையா காமிக்கிறீங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க, ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. எல்லாமே இப்படி தான். வந்துட்டு நாங்கள் சின்னதுலேருந்தே இது பண்ணோம். ஊடையில் இது வந்து நிறைய அந்த பூச்சி தாக்கி வெறும் மொட்டை கட்டையாக வெறும் குச்சி மட்டும் தான் இருந்தது. நிறைய இது வந்து அடி வாங்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம வந்து வேப்பெண்ணெய் இருக்குல்ல, வேப்பெண்ணெய் அப்புறம் வந்து 3G கரைசல் இது எல்லாத்தையுமே ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, இப்போ நல்ல ஃபுல்லாக ஒரு பூச்சி கிடையாது, ஒரு பூச்சி தாக்குறது கிடையாது, இலையில அப்படி ஒரு ஓட்டை கிடையாது, வெள்ளை இது கிடையாது, எதுவுமே கிடையாது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ எங்ககிட்ட இருக்கிற முயலுக்கு எல்லாத்துக்கும் இதை தான் நாங்கள் வந்து தீவனமாக போட்டுக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இது நமக்கும் சூப் வச்சு குடிக்கிறது அது இதுன்னு நல்லாவே போயிட்டு இருக்கு. வந்து பூலாம் இப்போ நல்லா வளர்ந்துருக்கு உங்களுக்கு, மொட்டு இது எல்லாமே நல்லா நிறைய வச்சிருக்கு. ஸோ யாராவது முருங்கை விவசாயம் பண்ணி உங்களுக்கு பூச்சி தாக்குதல் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த 3G extract எடுத்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி வச்சீங்கன்னா நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும் கண்டிப்பாக. ஏன்னா நான் வந்துட்டு ஒரு தடவை தான் இது, நான் 3 தடவை ரெக்கமெண்ட் சொல்லியிருந்தேன். ஒரு தடவை பண்ணும்போதே நல்ல ரிசல்ட் இருந்துச்சு. சரி ஓகே, அப்போ வெயிட் பண்ணுங்க, அடுத்து எப்போ பூச்சி இந்த மாதிரி இதாகுதோ கொஞ்சம் சிம்டம் தெரியிறப்போ நல்லா இது பண்ணுங்க. இப்போ இலை எல்லாமே உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி கூட காட்டணும்.